குஜாம்பாள் தாய்க்கு அரோகரா, பிடாரி அம்மனுக்கு அரோகரா. எங்கள் குலதெய்வம் கண்ணம்மா தாயே போற்றி. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி.
திருவண்ணாமலையில் வானவேடிக்கையுடன் கோலாகலமாக தொடங்கிய திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவை முன்னிட்டு நகர காவல் தெய்வமான துர்க்கையம்மன் உற்சவத்துடன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கொட்டும் மழையிலும் மாட வீதிகளில் வான வேடிக்கைகளுடன் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் வலம் வந்த துர்க்கை அம்மனை ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா வருகிற இருபத்தி நான்கு தேதி அண்ணாமலையார் சன்னதி அருகே உள்ள அறுபத்தி நான்கு அடி உயர தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கி வெகு விமர்சையாக தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற உள்ளது. நிறைவு நாளான டிசம்பர் மூன்று ஆம் தேதி அதிகாலை திருக்கோவில் கருவறையின் முன்பு அதிகாலை நான்கு மணிக்கு பரணி தீபமும் அதனைத் தொடர்ந்து அன்று மாலை திருக்கோவில் பின்புறம் உள்ள இருபத்தாறு அறுபத்தெட்டு அடி உயரம் கொண்ட தீபமலையின் மீது மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இந்த திருக்கார்த்திகை தீபத் திருவிழாவை தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருக்கார்த்திகை தீபத் திருவிழா வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற உள்ள நிலையில் திருவண்ணாமலை நகரின் காவல் விளங்கும் கோயில் காவல் தெய்வமான பிடாரியம்மன் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி அண்ணாமலையார் கோயிலில் அமைந்துள்ள நகரின் காவல் தெய்வமான அருள்மிகு பிடாரி அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், அபிஷேகப் பொடி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிடாரி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டு கோவில் ஊழியர்கள் தோளில் சுமந்தவாறு கோயில் வளாகத்தில் உள்ள பிடாரியம்மன் திருக்கோவிலுக்கு வெளியே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த வாகனத்தில் எழுந்தருளி வான வேடிக்கைகள் முழங்க மாடவீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவண்ணாமலையில் பெய்து வரும் மழையையும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் பிடாரி அம்மனை வழிபட்டு சென்றனர். பிடாரி அம்மன் உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் திருக்கோவிலின் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய பிடாரி அம்மன் சிறப்பு பூஜைகளுடன் வீதியுலா நடைபெற்றது.